சொர்க்கத்திற்கு போக வேண்டும் என்று யாருக்கு தான் ஆசை இல்லை? நிச்சயமாக சொர்க்கத்திற்கு போக வேண்டும் என்பதாக எல்லாரும் ஆசைப்படுவார்கள். சொர்க்கத்திற்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அழகான ஒரு துஆவை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். இந்த துஆ அபூதாவூத் ஷரீஃபிலே பதிவாக இருக்கிறது. நாம் நிச்சயமாக தொழுகைக்கு பிறகு காலியாக இருக்கக்கூடிய நேரத்தில் துஆ செய்யும் பொழுது இந்த துஆக்களை நிச்சயமாக செய்ய வேண்டும். என்ன துஆ? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஜன்னத வ அஊது பிக மினன் நார். யா அல்லாஹ், உன்னிடத்தில் சொர்க்கத்தை நான் கேட்கிறேன், வேண்டுகிறேன். வ அஊது பிக மினன் நார், மற்றும் நரகத்தினுடைய நெருப்பை விட்டும் யா அல்லாஹ் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன் என்ற இந்த துஆவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகாக கற்றுத் தருகிறார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஜன்னத வ அஊது பிக மினன் நார். இது சொல்றதுக்கும் ரொம்ப லேசாக இருக்கு. எனவே எல்லாமே இது மனப்பாடம் செஞ்சுக்கணும். நான் சொல்லுகிறேன், கவனமாக சொல்லுங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஜன்னஹ் வ அஊது பிக மினன் நார். யா அல்லாஹ், உன்னிடத்தில் சொர்க்கத்தை வேண்டுகிறோம் மற்றும் நரக நெருப்பை விட்டு பாதுகாப்பு தேடுகிறோம். ஆமீன்.